அதுல நான் மறை என்ற ஒரு சொல் சொல்வார், அந்தணர் மறை என்பார். அந்தணர் மறை என்று சொன்னதுனால அன்னைக்கு ஒரே ஒருமை, இந்த சொற்களுக்குள்ளே வேறுபாடு, ஒரே வேதம் தான் அன்னைக்கு இருந்தது. அந்த ஒரு வேதம் தான் ருக்கு வேதம். அதுதான் 14ஆம் நூற்றாண்டு. நான் மறை அது எப்பொழுது வந்தது? 8ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டு. ரெண்டுக்கு இடைப்பட்ட காலம் 1200 ஆண்டு. 4 மறையாக வந்தது கிபி 2ஆம் நூற்றாண்டுல தான் 4 வேதங்களாக தொகுக்கப்பட்டது. இடையிலே இன்னொரு செய்தியும் இருக்கு, அது அப்புறம் சொல்கிறேன். இப்பொழுது உலகத்திற்கு கிடைக்கப்பட்ட சான்றுகளிலே, அகழ்வாய்வு சான்றுகளிலே முதன்மையான நாகரிகமாக போற்றப்படுவது சிந்துவெளி நாகரிகம். அந்த சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம். இது அறிமுகமானது சரியான ஒரு ஆண்டு 1905 தான், 110 ஆண்டு, 2015 இருக்கிறோம். 1905 தான் தொடருது. சிந்துவெளி நாகரிகம் என்பதை ஈராஸ் பாதிரியார் வெளிப்படுத்த, பிறகு அது தொடர்பான ஆய்வுகள் வெளிவர, இப்பொழுது கிமு 3000 ஆண்டுக்கு முன்னால் இருந்த சிந்துவெளி நாகரிகம், அந்த சிந்துவெளி எழுத்துக்கள் கிடைக்கப்பட்ட இடங்களில் ஒன்று, இடங்கள் மூன்று. ஒன்று விழுப்புரம் பக்கம், இன்னொன்று மயிலாடுதுறை பக்கம், இன்னொன்று சூலூர். சூலூரில் எடுக்கப்பட்ட அந்த சிந்துவெளி எழுத்து அமைந்த தட்டு சூலூர் டிஷ் என்று போட்டு லண்டனில் வைத்திருக்கிறார். ஒரு அளவையாளர், சர்வேயர், அவன் பேர் ரெட், சிவப்புண்ணே பேர் அவனுக்கு. அவன் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறான். நம்ம கையில் கிடைச்சிருந்தா எங்கேயோ போயிருக்கும். அவன் எடுத்துக்கொண்டு போய் ஒழுங்காக லண்டன் அருங்காட்சியகத்தில் வைத்திருக்கிறான். சிந்துவெளி எழுத்து எழுதியிருக்கிற எழுத்து என்ன, எழுத்து சொல்லுகிற வாசகம் என்ன, அது அறிஞர்களுக்குள்ளேயே முரண்பாடுகள் ஏற்பட்டு கடைசியில் இப்பொழுது ஆஸ்கர் பெர்போலா செம்படி மாநாட்டில் சிறப்பிக்கப்பட்டாரே, அவர் தான் அதற்கான வாசகத்தை படித்தவர். வாசகம் வந்துவிட்டது. எங்கே? வாரப்பட்டிக்கு அருகில் வருகின்ற வழியில் சூலூரில் 3 இடங்களிலே ஒன்று சிந்துவெளி எழுத்து சூலூரில் கிடைத்திருக்கிறது. எடுத்து சென்ற அந்த சர்வேயர் அளவையாளர் ரேட்டு வைத்திருக்கின்ற இடம் லண்டன் அருங்காட்சியகம். அது நீண்ட காலமாக இருக்கிறது, யாரும் பார்க்கவில்லை. ஐராவதம் மகாதேவன் என்ற ஒரு பார்ப்பனர் தான், முன்னாள் IAS அதிகாரி தான். அவருடைய மகன் இங்கே பணியாற்றுவதனால் ஆண்டுக்கு ஒரு முறை நான் சென்று விடுவேன். அருங்காட்சியகம் முழுவதையும் பார்ப்பேன், பார்க்க முடியாது, அவ்வளவு பெருசு. சென்னை அருங்காட்சியகத்தை நம்மால் பார்க்க முடியாது, ஒரு வாரம் தேவை. அது அதை விட பெரியது. பல முறைகள் பார்த்திருக்கிறேன், ஆனால் இது என் கண்ணில் படவில்லை. இப்பொழுது பார்த்து விட்டேன். எப்பொழுது? 5 ஆண்டுக்கு முன்னால் பார்த்த உடனே அதனுடைய ஒளிப்படியை கொண்டு வந்து டெல்லியில் இருக்கிற அருங்காட்சியகத்திலே கொடுத்து அதனுடைய வாசகத்தை படிக்க சொல்லுகிற பொழுது சிந்துவெளி எழுத்து சூலூரிலா சிந்துவெளி எழுத்தா கிடைத்திருக்கிறது. அதை எப்படி அதெல்லாம் கோடுகளாகத்தான் இருக்கும், இன்றைய எழுத்து அல்ல. அதை எப்படி படிப்பது? இப்படி அதை படிப்பதற்கு பின்லாந்தை சேர்ந்த ஆஸ்கர் பர்போலா தேவைப்பட்டார். இப்பொழுது வந்துவிட்டது. சிந்துவெளி எழுத்துத்தான். 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த ஊர் தான் சூலூர். சூலூர் என்றால் அந்த சூலூர் வட்டாரத்தை சேர்ந்த எல்லாருக்குமே அந்த பெருமை உண்டு. இப்படி இருக்கிற அந்த சிந்துவெளி எழுத்தில் ஒரு பக்கம் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட நிறைய வழிபாட்டு சின்னங்கள் இருக்கின்றன. அந்த வழிபாட்டு சின்னங்கள் தொல்காப்பியத்தில் இருப்பவை. தொல்காப்பியம் நாங்களும் படித்தவர்கள்.
தொல்காப்பியத்தில் ஒவ்வொருவராலும் ஒவ்வொரு மாதிரி சொல்லப்படுகின்ற கருத்து கடவுள் வாழ்த்து என்று சொல்லப்படுகின்ற மூன்று. ஒன்று கந்தழி, இன்னொன்று வள்ளி, இன்னொன்று கொடிநிலை. இந்த மூன்றுக்கும் ஒரே வகையான கருத்தை யாரும் சொல்லவில்லை, எல்லாம் ஊகம்தான். ஆனால் அண்ணா அவர்கள் சொல்லுகின்ற கருத்து எங்களுக்கு உடன்பாடாகப்படுகிறது. லிங்க வழிபாடு நமக்கு இயல்பானது. இங்கே கூட வந்தவர்களுக்கு வியப்பாக இருக்கும். விபூதி பூசியவர்கள், காவி உடை உடுத்தியவர்கள் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே, நாங்கள் எப்படி என்று. இது நம்முடைய மரபினுடைய ஒரு எச்சம் தான். அண்ணாவே அப்படிதான் இருக்கார், காவி உடையில தான் இருக்கிறார். அது நீரும் நெருப்பும் நம்முடைய வழிபாட்டுக்குரியவையாக இருந்தன. நீரும் நெருப்பும். நெருப்பு என்பது சிவப்பு. சிவப்பு என்பதை நாம ஒரு குறியீடாக வைத்து வணங்கினோம். ஏன்னா அச்சம் தரக்கூடியது ரெண்டு தான், அழைக்காமலே வரக்கூடியது நெருப்பு தான். நீர் இல்லை என்றால் உலக வாழ்வே கேள்விக்குள்ளாகிவிடும். அப்போ ஒன்றை வணங்கினால் நலம் செய்யும் என்று அன்றைய மனிதன் நினைத்தான், அன்றைய தமிழன் நினைத்தான். அப்ப நெருப்பை வணங்க முடியாது, உருவாக்குவதே கடினம். அதனால் நெருப்பு நிறத்தை வணங்கினான். நெருப்பு நிறத்தை வணங்குகின்ற பொழுது அது ஒரு பண்பு, ஒரு அப்சாய், அதை ஒரு மெட்டஃபார், ஒரு உருவகமாக்க வேண்டும். தமிழ் என்பதை தமிழ்தாய் என்கிறோமே, இந்தியா என்பதை பாரத மாதா என்கிறாரே, எங்க இருக்கிறார் பாரத மாதா, எங்க இருக்கிறார் தமிழ்தாய்? அப்ப நெருப்பு என்பதை சிவப்பு சிவனாக்கினோம். அன்றைக்கு நாம் எப்படி இருந்தோம்? சடாமுடியோடு சாம்பலடைந்த உடலோடு இருந்தோம். அது உருவகப்படுத்தினோம், அவ்வளவுதான். அந்த சிவன் என்பது தொல்காப்பியத்தில் கிடையாது. சிவ வழிபாட்டுக்கு முன்னே தோன்றியது தொல்காப்பியம். எப்படி வரலாறு சேர்த்து பாருங்க. சிவ வழிபாட்டுக்கு முந்தி தோன்றியது. அந்த வழிபாட்டு முறையிலே தொல்காப்பியம் சொல்லக்கூடியது 5 திணையில் ஒரு திணை சொல்லவில்லை. அந்த திணை பாலை திணை. நமக்கு பாலை கிடையாது, ராஜஸ்தானில் தான் உண்டு. நம்மிடத்துல இருப்பது காடு. காட்டுக்கு பெயர் அன்றைக்கு முல்லை. இயற்கையாக உள்ளதுதான். உதகையிலேருந்து இறங்கி வந்தோம் என்றால் மேலே பார்த்தா மலை, மலையை விட்டா குன்னூர்லேருந்து காடு, மேட்டுப்பாளையத்திலேருந்து சமவெளி, சமவெளிக்கு போனோம்னா நாகப்பட்டினம், இந்த பக்கம் போனால் எர்ணாகுளம், நீர் அங்கே தொடங்கிவிடும். இவ்வளவுதான். இதை ஒரு திணையாக வகுத்தவன் தமிழன். மலையாக இருந்தது குறிஞ்சி, காடாக இருந்தது முல்லை, சமவெளியாக இருந்தது மருதம். அதில் கிடைக்கின்ற பொருளை கொடுத்தும் பெற்றும், இருப்பதை கொடுப்பும் இல்லாததை பெறுவோம். அப்படி நில வழியில் வந்தால் பாலை, நீர் வழியில் வந்தால் நெய்தல். இவ்வளவுதான். 5 திணை என்பதுக்குள்ளதான் வாழ்க்கை இருக்கிறது. அந்த ஐந்திணை கோட்பாட்டை தமிழில் கண்டறிந்த ஒரு அரிய செய்தியாக இன்றைக்கு உலகம் ஏற்றுக்கொண்டு விட்டது. நம்ம ஊருக்கு வந்து சேரல. அந்த ஐந்திணை கோட்பாட்டை மட்டும் முழுமையாக சொல்லிவிட்டால் இன்றைக்கு இருக்கிற பல சிக்கல்கள் தீர்ந்து போய்விடும். சாதி என்பது உருவானதே 1000 ஆண்டுக்குள்ளே தான். சாதி என்பது இறுக்கப்படுத்தப்பட்டது கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னால் தான். சாதி என்பதற்கான முயற்சி நடந்தது கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு பின்னால். ஆனால் சாதி பெயர்கள் உண்டு. 11ஆம் நூற்றாண்டு வரை இருந்தது காமிண்டர் தான், கவுண்டர் கிடையாது. காமிண்டர் என்றால் காவல் செய்கின்றவர். காமிண்டர் என்றால் காமிண்டர் கிடையாது. காவல் செய்பவர் எவரோ அவர் காமிண்டர். நாங்கள் ஆசிரியர் தான், 4 பேர் ஆசிரியர் தான். எங்களோட குழந்தைங்க ஆசிரியர் கிடையாது.
ஆனா அன்றைக்கு அதே போலதான் இருந்தது. யார் ஒருவர் ஆசு அறிகிறாரோ, ஆசை என்றால் குற்றம், மரத்தில் உள்ள ஆசை அறிகிறவர் ஆசாரி. ஆசாரியினுடைய மகன் ஆசாரி இல்லை, ஆசாரி வேலை செய்கின்றவர் ஆசாரி. நாங்க ஆசு இரியர், மாணவரிடத்தில் உள்ள குற்றத்தை இரியவர், இல்லாமல் செய்கின்றவர் ஆசு இரியர், ஆசிரியர். ஆசாரி கிட்டத்தட்ட ரெண்டும் ஒண்ணுதான். இவர் மனிதருக்குள்ள குற்றத்தை போக்குவார், அவர் மரத்திடத்தில் உள்ள குற்றத்தை போக்குவார். ஆசிரியரும் ஆசாரியும் ஒன்றே. உயிருள்ளவர்களுக்கு ஆசிரியர், உயிரற்றவற்றுக்கு ஆசாரி. ஒவ்வொன்றும் பொண்ணு எப்படி இருக்கிறா, உதாரி வீட்டு குடும்பமாச்சு, அவங்க அப்பனே ஒரு மாதிரி ஆச்சு, இல்லைங்க நினைச்ச மாதிரி இல்லை, செட்டா இருக்கிறான் பாருங்க. கோவையில் அந்த வழக்கு இல்லை. செட்டு என்றால் இங்கே தெரிஞ்சதெல்லாம் அந்த காப்பி டவரா செட்டு தான். செட்டுன்னா சிக்கனம், செட்டா இருக்கிறான், சிக்கனமா இருக்கிறான், ரொம்ப செட்டா இருக்கிறான், கட்டு செட்டாவா இருக்கிறா.
கட்டு செட்டாக.
இந்த செட்டு என்பதுதான் விளைகின்ற பொருளை செட்டாக வாங்கி விற்கின்றவற்றுக்கும் செட்டாக விற்றார் செட்டியார், செட்டி. ஆர்மிக்கு இதெல்லாம் பின்னால வந்தது. எல்லா சாதிக்கும் காரணம் சொல்ல முடியும். ஆனால் அப்பனுடைய சாதி மகனுக்கு என்பது வந்தது கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தொடங்கி 12ஆம் நூற்றாண்டு நிலை பெற்றது. அப்ப இத்தனை சாதியும் பொய் என்பதை தொல்காப்பியத்தை படித்தால் சொல்லிவிடலாம். ஆசிரியர் கையில தான் இருக்கிறது. மலையில இருந்தோம், மலைக்கு இன்னொரு பெயர் குன்று, குன்றுல வாழ்ந்தவங்களுக்கு பேர் குன்றவர், குன்றவர் என்பதில் இன் போயிடுச்சு குறவர்.